எந்த பொருளுமே வேஸ்ட் ஆனது கிடையாது. It's a wonderful life அப்படின்னு ஒரு படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல வந்த ஒரு அருமையான படம். ஒரு பெரிய பிசினஸ்மேன் எல்லாமே லாஸ் ஆகி எல்லாமே தோத்து போயிடுறாரு. கீழே குதிச்சு செத்துடலாம்னு நினைக்கும் போது வானத்துல அந்த வழியா ஒரு தேவதை போகுது. நான் வாழ்றதே வேஸ்ட், என்னால யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது, உண்மையை சொல்லட்டா நான் பிறந்திருக்கவே கூடாது. துரைப்பாண்டின்னு ஒருத்தர் ஒரு பூக்கடை வச்சிருக்கிறாராம். இன்னைக்கும் அவர் என்ன பண்ணுவாராம், டெய்லி நைட்டு கடையை அடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு பூமாலையை கெட்டி வெளியில தொங்க விட்டுட்டு போயிடுவாராம். நம்முடைய வாழ்க்கையிலிருந்து யாருடைய வாழ்க்கைக்கு ஒரு சின்ன வெளிச்சத்தை நம்மால் ஏற்படுத்த முடியும் என்றால் அதை நாம் செய்ய வேண்டும். வாழ்க்கையில எவ்வளவு வேணா நம்ம கீழே போகலாங்க, எவ்வளவு வேணா அடிபடலாம், ஆனால் எதையாவது ஒரு நம்பிக்கையை பற்றி கொண்டு மேலே வர முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை நம்மிடம் இருந்தால் ஒரு நாற்காலி, ஒரு மேஜையின் நான்கு கால்கள் கூட நம்மை நடைபோட வைக்கும் என்பதை ரொம்ப ஆதாரத்தோடு நடந்த உண்மையை அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த உலகத்துல யாருமே பயன் இல்லாதவங்க கிடையாது, எந்த பொருளுமே வேஸ்டானது கிடையாது, எந்த ஒரு சம்பவமே தேவை இல்லாதது என்று கிடையாது. நீங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் அது யாரோ ஒருத்தருக்கு பயன் தருவதற்காகத்தான் வந்திருக்கிறது என்பதை முத அழுத்தமாக நம்ப வேண்டும். அவர் அதுல ஒரு படத்தை சொல்லி நிறைவு செய்கிறார். It's a wonderful life அப்படின்னு ஒரு படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல வந்த ஒரு அருமையான படம். அதுல ஒரு ஜார்ஜ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். ஒரு பெரிய பிசினஸ்மேன், எல்லாமே லாஸ் ஆகி எல்லாமே தோத்து போயிடுறார். இனிமே வாழ்றதுக்கு வழியே இல்லை அப்படின்னு ஒரு பாலத்து மேல ஏறி நின்னு தற்கொலை பண்ண போறார். கீழே குதிச்சு செத்துடலாம்னு நினைக்கும் போது வானத்துல அந்த வழியா ஒரு தேவதை போகுது. அதுக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த மனிதர்கள் சாகத்தானே போறாங்க, எப்படினாலும் ஒரு நாள் சாகத்தான் போறாங்க, ஆனா இவங்களாம் ஏன் சாவை தேடி போறாங்கன்னு அந்த தேவதைக்கு ரொம்ப ஆச்சரியம். சரி, இவனை வேணா நம்ம காப்பாத்திருவோம் அப்படின்னு இந்த தேவதை அவனை காப்பாத்தி கூப்பிட்டு உட்கார வச்சு, ஏன்பா சாகணும்னு நினைக்கிற, வாழலாம்ல அப்படின்னு. இல்லைங்க, நான் பிறந்ததே வேஸ்ட்டுங்க, எனக்கு எதுவுமே செட் ஆகல, எல்லாமே நஷ்டமாயிருச்சு, நான் வாழ்றதே வேஸ்ட், என்னால யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது, உண்மையை சொல்லட்டா நான் பிறந்திருக்கவே கூடாது, நான் பிறந்திருக்கலாட்டி இந்த உலகமே நல்லா இருக்கும், எல்லாரும் உருப்பட்டு இருப்பாங்க, என் சொந்தக்காரங்களாம் நல்லா இருந்திருப்பாங்க, என் பொண்டாட்டி பிள்ளைகளாம் நல்லா இருந்திருக்கும், நான் பிறந்ததுனால எல்லாருக்குமே லாஸ். சிரிச்சுக்கிட்டே அந்த தேவதை சொல்லும், சரி உன்னுடைய பாயிண்ட்டுக்கே நான் வர்றேன், நீ இந்த உலகத்துல பிறக்கலன்னு வை, என்ன ஆகும் பாப்போமா வா அப்படின்னு ரிவர்ஸ் கூட்டு போகுது. அவர் பிறக்கவே இல்லை இந்த உலகத்துல. இப்ப இந்த உலகம் எப்படி இருக்குன்னு கூட்டு போய் காமிக்குது. இவர் பிறக்கவே இல்லை. இவர் வீட்டுல இவர் தம்பியா ஒருத்தர் இருப்பார்ல, இவர் சின்ன பையனா இருக்கும்போது இவர் தம்பி ஒரு தடவை ஒரு பனி ஆத்துல விழுந்து சாக பாப்பார். இவர் ஓடி போய் அவரை காப்பாத்திருப்பார். இப்ப இவர் பிறக்கவே இல்லைல்ல, தம்பி செத்து போயிடுவான்.
இப்ப திருமணமாகி இவர் மனைவி இவரை தானே திருமணம் பண்ணியிருப்பாங்க. இப்ப இவரே இல்ல இல்ல வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி அந்த ஆள் ஒரு மோசமான மனுஷன் இந்த அம்மாவை அடிச்சு ரொம்ப பாடாப்படுத்தி பிச்சை எடுக்க விட்டுருவார். நல்ல நிலைமையில இருக்கிற மனைவி இவர் இல்லைன்னு உடனே என்ன ஆயிருவாங்க, பிச்சைக்காரங்களா போயிடுவாங்க. இவர் நிறைய நண்பர்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்து சரியான நேரத்துல உதவி செஞ்சு அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருப்பார். அவங்க எல்லாருமே வாழ்க்கையில ஒண்ணும் இல்லாம போயிருப்பாங்க. இப்ப அதிர்ச்சி ஆயிருவார், என்னாலதான் இவங்க எல்லாருமே நல்லா இருக்கிறாங்களா, உன்னாலதான் இவங்க இத்தனை பேர் வாழ்க்கையிலும் நன்மை நடந்திருக்கிறது, நீ பிறக்காவிட்டால் இத்தனை பேர் வீணாக போயிருப்பார்கள், நீ பிறந்ததால் தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆச்சரியமாகி நான் அப்பனா நிச்சயமா நான் வாழ்றேன், இந்த வாழ்க்கையால் இத்தனை பேருக்கு பயன் இருக்கிறது என்றால் நான் வாழ்ந்தே தீர்வேன் என்று அவர் திரும்ப வீட்டுக்கு போவதாக அந்த திரைப்படம் முடியும் என்றால் நம்ம யாருமே இந்த உலகத்துக்கு பயன் இல்லாம வரல. எந்த ஒரு புத்தகமுமே பயன் இல்லாம இங்க அச்சடிக்கப்படல. எந்த ஒரு விழாவுமே சும்மா பொழுது போக்குறதுக்காக இங்கே நடத்தப்படவில்லை. எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒருவருடைய வாழ்க்கை இருக்கிறது, ஒருவருடைய வெற்றி இருக்கிறது, ஒருவருக்கு கை கொடுக்கிற ஒரு அழகான உதவி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை மிக மிக அழகானதாக இருக்கும். அதை சொல்லி அவர் ஒண்ணு சொல்லி முடிக்கிறார். விருதுநகர்ல, இங்க இங்க விருதுநகர்ல இவர் எழுதுனது ரொம்ப முன்னாடி, பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல துரைப்பாண்டின்னு ஒருத்தர் பூக்கடை வச்சிருக்கிறாரா, இங்க இருக்கிறவங்க தான் சொல்லணும். துரைப்பாண்டின்னு ஒருத்தர் ஒரு பூக்கடை வச்சிருக்கிறாராம். இன்னைக்கும் அவர் என்ன பண்ணுவாராம், டெய்லி நைட்டு கடையை அடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு பூ மாலையை கெட்டி வெளியில தொங்க விட்டுட்டு போயிடுவாராம். கடைக்கு வெளியில. முன்னாடி எல்லாம் கடைக்கு வெளியில உப்பு வச்சுட்டு போயிருவாங்க, உப்பை கடைக்குள்ள வைக்க மாட்டாங்க தெரியுமா. இப்ப யாருமே உப்பை கூட வெளியில வைக்க மாட்டாங்க, ஏன்னா உப்பை கூட திருடிட்டு போற ஆட்கள் நம்ம. ஆனா அவர் பூக்கடைக்காரர் என்ன பண்றாரு, டெய்லி நாலு மாலையை கட்டி வெளியில தொங்க விட்டுட்டு போறார். ஏன்? திடீர்னு எங்கேயாவது நைட்டு நேரத்துல ஒரு இறப்பு ஏற்பட்டால், ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் அந்த நேரத்துல யாரும் மாலைக்காக தேடி அலையக்கூடாது. எப்ப வந்தாலும் இங்க ஒரு நாலு மாலை இருக்கும், அவங்க அதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். சில பேர் அப்படி எடுத்துட்டு வந்துட்டு மறுநாள் பணம் கொடுக்க அவர்கிட்ட வருவாங்களா, ஐயா நேத்து உங்க கடையில நாலு மாலை எடுத்தோம், இந்தாங்க பணம், வாங்க மாட்டாராம். முன்பின் தெரியாத ஒரு மனிதனின் மரணத்திற்கு தருகின்ற முதல் மாலை என்னுடைய மாலையாக இருக்கட்டும் என்று அந்த சாதாரண மனிதர் இன்னைக்கு சொல்றாரு. ஒரு மாலை நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் இருக்கும். ஒரு சாதாரண பூக்கடைக்காரருக்கு ஒரு நானூறு ரூபாங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனால் ஒவ்வொரு நாளும் யாரோ ஒரு மனிதனின் மரணத்திற்காக நான் கொடுக்கிற ஒரு முதல் மரியாதை என்று அந்த எளிய மனிதர் தரும்போது எவ்வளவோ பெரிய வசதியாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலிருந்து யாருடைய வாழ்க்கைக்கு ஒரு சின்ன வெளிச்சத்தை நம்மால் ஏற்படுத்த முடியும் என்றால் அதை நாம் செய்ய வேண்டும். அதை நாம் செய்வதற்கான தூண்டுதல் தான் புத்தகங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இருள் இனிது என்றால் ஒளி இனிது. இருளான வாழ்க்கையில் நம்மால் முடிந்த ஒளியை ஏற்ற முடிந்தால் இந்த உலகமே இனிதுதான் என்று சொல்லி அடுத்த வருடம் எஸ்ரா அவர்களுக்கு அறுபதாவது வயசு வருது. தூத்துக்குடியில பொன் மாரியப்பன் ஒருத்தர் சலூன் கடை வச்சிருக்கிறார். அவர்கிட்ட பிரதமரே ஒரு நாள் போன் பண்ணி பேசினார் மன் கி பாத்ல.
ஏன் சலூன் கடைக்காரர்கிட்ட பிரதமர் போன் பண்ணி பேசினார் தெரியுமா? அவர் சலூனுக்கு நடுவுல லைப்ரரி வச்சிருக்கிறார், நூலகம் வச்சிருக்கிறார். அங்க முடி திருத்த வர்றவங்களுக்கு புத்தகத்தை படிக்க கொடுக்கிறார். புத்தகத்தை படிச்சவங்களுக்கு முப்பது பர்சன்ட் தள்ளுபடி கொடுக்கிறார். முடி திருத்த வந்தவர்களுடைய அகத்தை திருத்தி அனுப்புகிற ஒரு அற்புதமான வேலையை பொன்மாரியப்பன் செய்வதால் பிரதமரே போன் பண்ணி பேசினார். அவர் நம்ம எஸ்ராவுடைய தீவிரமான வாசகர். அவர் என்ன விழா வச்சாலும் இவரை தான் கூப்பிடுவார். இவர் பிறந்த நாளைக்கு தூத்துக்குடி முழுக்க எஸ்ரா படம் போட்டு எஸ்ரா அவர்களுக்கு பிறந்த நாள் அப்படின்னு அவரு ஒரு சினிமா நடிகனுக்கு அரசியல்வாதிக்கு எப்படி மத்தவங்க வைக்கிறாங்க அது மாதிரி ஒரு எழுத்தாளருக்கு அவர் போஸ்டர் ஒட்டுவார். ஆனா விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்த நாம அதை செஞ்சிருக்கோமா? இதுவரைக்கும் செய்ததில்லை. அடுத்த வருஷம் ஏப்ரல் நம்ம எஸ்ரா அவர்களுடைய பிறந்த தினம் வருகிறது. அவருக்கு அறுபதாவது வயசு வருகிறது. விருதுநகர் மாவட்டம் எஸ்ராவை கொண்டாடுவோம் என்று கிளம்பி நூறுக்கு மேற்பட்ட புத்தகம் எழுதி உலக இலக்கியங்களை எல்லாம் தமிழில் கொண்டு வந்து நம்முடைய விருதுநகர் மாவட்டத்துக்கு ஒரு சாகித்ய அகாடமி வாங்கி தந்து இந்த மல்லாங்கிணறில் பிறந்து உலகத்தையே தன் பக்கம் பார்க்க வைத்த எஸ் ராமகிருஷ்ணன் என்கின்ற நம் மண்ணின் படைப்பாளியை நாமும் கொண்டாட வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு அவருடைய படைப்புகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டு இவ்வளவு சிறப்பான மேடையில் மீண்டும் ஒரு முறை பேச வாய்ப்பு தந்த நம்முடைய மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகத்துக்கும் நம்முடைய தமிழக அரசுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.